பொதுவாக நீங்கள் வெளியூர்லாம் டிராவல் பண்ணி போகும்போது இந்த ஸ்டார் ஹோட்டல்லாம் ரூம் எடுத்து தங்குவீங்க. இந்த ஸ்டார் ஹோட்டலுக்கு உண்டான இந்த ஸ்டார் ரேட்டிங் மதிப்பீடுங்கிறது எப்படி தராங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. பெரும்பாலும் த்ரீ ஸ்டாருக்கு மேலே இருக்கிற எல்லா ஹோட்டலும் பார்த்தீங்கன்னா இந்தியாவில ரொம்ப பெஸ்ட்டான ஹோட்டலாக கருதப்படும். அதுக்கு கீழே ரேட்டிங் போக போக அந்த ஹோட்டலோடைய வசதிகளும் குறைஞ்சிக்கிட்டே தான் போகும். சுற்றுலா அமைச்சகத்தின் கீழே இருக்க ஒரு குழு மட்டுமே இந்த ஹோட்டலுக்குண்டான மதிப்பீடுகளை வழங்குது. இந்த குழுவோட பெயர் ஹோட்டல் மற்றும் உணவு ஒப்புதல் வழங்கப்படும் குழு. இந்த குழு பார்த்தீங்கன்னா இரண்டு வகையா செயல்படுது. இதுல ஒரு குழு த்ரீ ஸ்டார் ஹோட்டலுக்கு மதிப்பீடுகளை வழங்குது, இன்னொரு குழு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு உண்டான மதிப்பீடுகளை வழங்குது. இந்தியாவில் இருக்க ஹோட்டல்களை மதிப்பீடு செய்யறதுக்கு பல அளவு முறைகள் இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஹோட்டலை ஸ்டார் ரேட்டிங்க்கு மதிப்பீடு செய்ய விண்ணப்பிக்கும் போது இந்த குழு அவர்களை நேர்ல போய் சந்திச்சு பல விஷயங்களை பரிசீலனை பண்ணி பார்க்கறாங்க. அதுல முக்கியமா பாத்தீங்கன்னா பொது பகுதியான லாபி, உணவகம், பார், ஷாப்பிங், கான்ஃபரன்ஸ் ஹால், குளியல் அறைகள் மற்றும் ஏசி போன்ற எல்லா விவரத்தையும் பரிசீலனை செய்யறாங்க. இது தவிர சிறப்பு சேவை, வணிக மையம், நீச்சல் குளம், வாகன நிறுத்தமிடம் இந்த சிறப்பு குழுவால் சரிபார்க்கப்படுது. இந்த சோதனையின் போது தீயணைப்பு மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகளும் கவனிக்கப்படுது. இந்த ஹோட்டல்லாம் பாத்தீங்கன்னா single star, two star, three star, four star, five star, அதையும் தாண்டி டீலக்ஸ் போன்ற ரேட்டிங் வழங்குறாங்க. இது தவிர heritage grand, heritage classic, heritage basic அப்படின்னு இந்த ஹெரிடேஜ் கேட்டகரிஸும் இருக்குது. இது போல நிறைய விஷயங்களை கவனிச்ச பிறகுதான் இந்த ஹோட்டலுக்கு உண்டான இந்த ஸ்டார் ரேட்டிங் தராங்க. இதுதாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணிக்கங்க. இது போல மேலும் தகவல் தெரிஞ்சுக்கிறது நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.